நான் இப்போ ஒழும்பி முகமெல்லாம் கழுவிட்டு கீழே கிரியாக்கா வீட்டை போக போகிறேன். கிரியா கடை, இதுவும் கிரியா கடை வீடு தான், மோனமட வீடு தான். ஆனால் கீழே வந்து அவட கடையோட ஒரு வீடு இருக்குது. அங்கே தான் கிச்சன் எல்லாம் இருக்குது. விடிய சாப்பாடு போய் சாப்பிட்றதுக்கு இப்போ தான் நான் ஆயத்தமாயிட்டு நான் ஒரு அளவுலும் என்ன நடக்குது, என்ன செய்றீங்க? அங்கால ஒரு ஆளை பாருங்க, என்ன சாப்பிட்றா காலையிலே? என்ன சாப்பிட்றீங்க?
சிந்து அக்கா சாக்லேட்.
சிந்து கடை சாக்லேட் சாப்பிட்றா, சுவிஸ் சாக்லேட். சிந்து அக்கா மிஸ் பண்ணுறவன் என்ன சாக்லேட் சாப்பிட்றீங்க?
சிந்து இங்க வந்திருந்து கல கலாண்டு சத்தமா ஓடி திரிஞ்சு கொண்டு இருந்திருக்கும்.
சத்தமாக இருக்கு. பெரியம்மா என்ன சொல்கிறான்னு பாருங்க. சிந்து வந்திருந்தா என்ன பெரியம்மா? பெரியம்மா சொல்றா, சிந்து வந்திருந்தா நல்லா கலகலப்பா ஓடப்பட்டு திரிஞ்சிருப்பாங்க. கிரியாக்கா என்ன செய்யணும்னு பார்ப்போம். ஹாய் ஆத்துக்குட்டி, தாத்திரி நித்தா கண்டுட்டீங்களா? ஆ, ஃப்ரெஞ்ச் தான் கதைப்பா. நான் நீங்கள் கூப்பிட்டு விளையாடுங்க, அவ விளையாடுவா. இங்கே பாருங்க. சரி, டீ பார்க்குறீங்களே? அம்மாக்களை பார்த்துட்டு வாரேன். பிரியா கடை வெல்கோனை காட்டணும் கட்டாயம். ஏனென்று சொன்னால் எனக்கு பிடிச்ச இடம் அந்த இடம். இங்கே பாருங்க, குட்டி வெல்கோன். இனிமேல் நாங்கள் இங்கே வந்தால் சமர் வடிவாக கொண்டாடலாம். நினைப்பீங்க உங்களோட வீட்டில் இடம் இல்லையோ, எங்களோட வீட்டில் நிறைய இடம் இருக்குது. ஆனாலும் இங்கே ஜெர்மன் வந்தால் மற்றபடி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கு. நாங்கள் வீட்டுக்குள்ளே வெளியில் போனால் தான் எங்களுக்கு வெளிக்காத்தே பிடிக்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து குட்டி வெல்கோன் எல்லாம் இருக்குது. இதில் நாங்கள் அடுத்த முறை குட்டி கதிரையாக மேசெல்லாம் பண்ணி வச்சு நாங்கள் பிக்னிக் செய்ய போகிறோம். பிளான் பண்ணியிருக்கிறோம்.
Non, t'as pas mangé?
இங்கால என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கால வந்து கிரியாக்கா சமைக்கிறா அவன். எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிடு.
வீடியோ எடுக்கிறீங்க?
ஹாய் சொல்லிவிடு.
ஹாய்.
நீங்க சமைக்கல, அம்மா சமைக்கிறேன்.
அம்மாவா சமைக்கிறீங்க?
கிரியா ஹெல்ப் பண்றேன்.
ஆ, என்ன அவிஞ்சு கொண்டிருக்கிறது வேற. இது வந்து ஆட்ரச். நாங்கள் இங்கே என்னெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதை அப்புறம் மேலோட்டமாக ஞாபகத்துக்கு வீடியோ எடுப்போம். அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ சமைப்போம். அடி கலைக்க போகிறோம். வீடியோ எடுத்து கொண்டு சமைக்கிறது ஹெல்ப் பண்ண. எனக்கு தங்கச்சி சுவிஸ் சீஸ் தந்து விட்டவா. நான் கிரியக்கா விட்ட வந்து அதை வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எனக்கு விருப்பம். பாலும் ரெண்டு வாட்டி தந்து தான் விட்டவா. போய் கிரியாக்கா டீ ஊற்றி குடிச்சு பாருண்டு.
கொஞ்சம் வெடுக்கு இல்லாதப்பா.
நல்லா இருக்கும். அதுவும் இல்லை.
எங்களோட காலை இப்படி விடிஞ்சிருக்கு. கடைக்கு பெல் அடிக்கணும். என்னெல்லாம் செய்ய போகிறோம்னா மேலோட்டமாக வீடியோ எடுக்க போகிறோம். அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். எங்களோட வாக்கன்ஸ் வந்து இந்த முறை சமையல் சாப்பாடோட போகுது. நெடுகளுமே அப்படித்தான், வளமையான ஒன்று தான். ஆனால் இருந்தாலும் அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் எங்களுக்கு சந்தோஷம். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோக்கள் உடனுக்குடனே பார்க்கக்கூடிய இருக்கும். சமையல் முடிஞ்சான இப்போ எப்படி ஒரு கொடுத்து வச்ச குடும்பம்னு பார்த்தீங்களா?
ஓ,
இருக்க வச்சு சமைச்சு சாப்பாடு தெரியலப்பா. ஒவ்வொரு வாக்கன்ஸுக்கு நான் இங்கே வாரேனப்பா. ஓகே, உனக்கு நான் வாரது 2 நாளைக்கு இப்படி தனி இருப்பேன்.
பிரச்சனை இல்லைம்மா.
3 நாள் நான் ஹெல்ப் பண்ணுவேன்னா don't worry. இது என்ன சோறு?
பொன்னியன்.
பொன்னி அரிசி சோறு. இங்கால என்னென்ன கறின்னு பார்ப்போம்.
அம்மா, ஆக்களுக்கு நான் சர்வ் பண்ணுவேன். ஆமா.
இது வந்து கேரட் சம்பல் செய்கிறதுக்கு எல்லாம் சீவி வெட்டி வச்சிருக்கிறா. முதல் காட்டி நான் ஆட்டிறைச்சி கறி, போஞ்சியும் லீக்ஸும் போட்டு பாரு.
போட வச்சுருக்காங்க.
இது வந்து பருப்பு கறி.
இல்லை.
அபி ஓடி வந்து அம்மா கிரியாத்து எனக்கு ரசம் வைக்கிறாங்க. இதுதான் ரசம், ஆட்டிறைச்சி எலும்பு போட்டு ரசம். இதான் எங்களோட ஸ்பெஷல் சாப்பாடு இன்றைக்கு. நன்றி கிரியாக்கா. கிரியாக்கா கடையையும் பார்த்து பார்த்து சமைச்சு தந்துட்டாள் எங்களுக்கு. பார்த்தீங்களா? இப்போ யாருக்கு சாப்பாடு போடுறீங்க? உங்களோட அண்ணாக்கு சாப்பாடு கொடுத்தா எங்களுக்கு தெரிவிங்க. என்ன
நீங்க வீடியோ எடிட் பண்றவங்களுக்கு இப்போ ஆறுதலா சாப்பிடுங்க.
இந்த வீடியோ விடணும், அதில் எடிட் பண்ண போகிறேன் வீடியோ.
பெப்பர்.
கரெக்ட் சம்பளம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
I don't
சரி, நான் மிச்ச கறியெல்லாம் போட போகிறேன். அதுக்கு கூட்டி ஹெல்ப் பண்ணுறேன். அது ஹெல்ப் பண்ணுறீங்களா? ம், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹாய் சொல்லலையே.
Hi.
சாப்பாடு
Leviana.
லெபி அண்ணாவுக்கு பிள்ளை சாப்பாடு கொடுக்க போகுது. லெபி அண்ணாவுக்கு சாப்பாடு கொடுக்க போதடி.
ஓகே, பிரச்சனை இல்லை. நாங்க இப்போ வந்து கேக் வச்சாச்சு. அம்மா வந்து போட்டோ ஷூட்டிங் எடுப்போம்.
லெபி அண்ணாவுக்கு பிள்ளை சாப்பாடு கொடுக்குது. மெசேஜ் சொன்னீங்களா லெபி? இங்கே யார்கிட்ட வீடியோ போகுதுன்னு பாருங்க. இயற்கை மகள் சிந்து யார வீடியோ போகுது யூடியூப்ல, அம்மாட பர்த்டே பார்ட்டி. நான் வந்து இந்த வீடியோ எல்லாம் லேட்டாக தான் வர்றேன்னா அவள் உடனே உடனே எடுத்து விட்டுருவா. ஏன்னா நான் வந்து நிற்கிற இடத்துல எடிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன். இப்போ ஒரு வீடியோ போகணுன்னு எடிட் பண்ணிட்டு களைப்பா இருக்க விட்டுட்டேன். எப்படி இருக்கு சஞ்சயன் சாப்பாடு? ஆ
இது
சாப்பிடுங்க வடிவ பொண்ணை பிச்சி.
சீரியல்
என்ன தெரியுமா ஒன்று மூணு நல்லது.
சீரியலா?
சீரியல் நடிகையில வர்ற மாமி மாதிரி இருக்கிறா.
சூப்பி
நல்லா இருக்கு சாப்பாடு.
அட
இப்ப ஒரே சிரிச்சு கொண்டே இருப்பா.
சரியான சாஃப்டா இருக்கு. என்ன தெரியுமா ரஜி?
அதான் அநியம்.
இல்ல தம்பிக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனா சிரிச்சு கொண்டே இருப்பா.
ஆ.
அங்க சமைக்கலையே நீங்க இது?
கண்ணு கடிச்சுடா சின்ன காரணம் இருக்கிறேன்.
அங்க செஞ்சு மேல எடுத்தது.
உள்ள கடிக்க கூடாது அம்மா கண்ணுக்கு.
இது பிரியாணி செய்யணும் நல்லா
உள்ள கடிச்சு நீங்க.
இதுதான் பிரியாணி செய்யணும்.
Ok, tu veux pas l'œuf? Ok.
Okay.
இன்றைக்கும் எங்களோட ஜெர்மன் பயண வீடியோவில் சாப்பாடு தான் 3 நேரமும் சாப்பிடுனாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் வெளியில் போகாதபடியா வெளிக்கு போன கடை வீடியோவில் ஒன்றும் காட்டையில. இப்போ வந்து குடும்பமாக சேர்ந்து படம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோட எங்களோட வீடியோ முடிய போகுது. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க யூடியூப் சேனலை. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
பாய்.